திருப்பரங்குன்றம் மலைமேல் குமரனுக்கு வேலெடுக்கும் விழா நடைபெற்றது. கோவிலில் இருந்து அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் கிராமத்தார்கள் மலைமேல் எடுத்துச் சென்றனர். மலைமேல் உள்ள நக்கீரர் தீர்த்தத்தில் வேலுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. பின்னர் மலைமேல் உள்ள குமரருக்கு வேல் சாற்றப்பட்ட சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. திருப்பரங்குன்றத்தில் நக்கீரருக்கு சாப விமோசனம் கொடுக்க சுப்பிரமணிய சுவாமி தனது திருக்கரத்தில் உள்ள வேல் கொண்டு மலை மீது உள்ள பாறையில் கீறி கங்கைக்கு நிகரான தீர்த்தத்தை சுனையில் உருவாக்கிய நிகழ்வை நினைவு கூறும் வகையிலும் மழை வேண்டியும் கோவில் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி கரத்தில் உள்ள தங்கவேல் மலைமேல் கொண்டு செல்லும் விழா ஆண்டுதோறும் புரட்டாசி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமை நடைபெறும். இந்த விழா கிராம மக்கள் சார்பில் கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த ஆண்டுக்கான விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக மூலஸ்தானத்தில் மூலவர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கரத்தில் உள்ள வேலுக்கு கிராமத்தினர் சார்பில் பாலாபிஷேகம் செய்யப்பட்டு சிறப்பு தூபதீப ஆராதனைகள் நடைபெற்றன. இதனையடுத்து சுவாமியின் வேல் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் முடிந்து கிராமத்தினருக்கு மரியாதைகள் செய்யப்பட்டு வேல் பல்லக்கில் வீதி உலா சென்று மலைக்கு மேல் கொண்டு செல்லப்பட்டது. அங்குள்ள குமரன் கரத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நக்கீரர் சுனை தீர்த்தத்தின் மேல் மலைப்பாறையில் அடிவாரத்தில் காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பஞ்சலிங்கம், நந்தி, சண்டிகேஸ்வரர், காலபைரவருக்கு அபிஷேகம் பூஜைகள் முடிந்ததும் கோவில் சிவாச்சாரியார்கள் வேலை சுனை தீர்த்தத்தில் எடுத்துச் சென்று பால், சந்தனம், விபூதி உள்ளிட்ட 16 வகையான திரவியங்களை கொண்டு அபிஷேகங்கள் செய்தனர். கிராமத்தினர் சார்பில் அரிசியிலான கதம்ப சாதம், பாயாச பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த விழாவில் திருப்பரங்குன்றம் மற்றும் சுற்றியுள்ள கிராம பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சுவாமியின் தங்கவேல் மலையடிவாரத்தில் உள்ள பழனியாண்டவர் சன்னதிக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு பழனியாண்டவருக்கு பால், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட 16 வகை சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்றது. வேல் சாற்றி சிறப்பு தூப தீபாராதனைகளும் நடைபெற்றது. இதனை அடுத்து இரவு 7 மணி அளவில் பூப்பல்லக்கில் வேல் கிராமத்தின் முக்கிய வீதி வழியாக கொண்டு செல்லப்பட்டு மூலவர் சுப்பிரமணிய சுவாமியின் திருக்கரத்தில் சேர்க்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழு தலைவர் சத்யபிரியா பாலாஜி, அறங்காவலர் சண்முக சுந்தரம், பொம்மைத்தேவன், ராமையா மற்றும் திருக்கோவிலின் துணை ஆணையர் நாராயணன், கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர்.